Hi friends, welcome to InvestIQ Hub. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளையோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்றோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 26,178 nifty க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஓப்பனிங்கே 26,143, ஹை பார்த்தீங்கன்னா 26,187, லோ பார்த்தீங்கன்னா 26,067. கடைசியாக nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா 26,140 nifty க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 38 பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவான க்ளோஸ் கொடுத்து nifty இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏடிஆர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் என்ன ரெசிஸ்டன்ட் என்ன சப்போர்ட் கொடுத்ததுன்னு தெரியாது. ஆக்சுவலாக நான் கொடுத்திருந்த ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 26,200 கொடுத்துருந்தேன். அதே நேரத்தில் சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 26,110 கொடுத்துருந்தேன். ஸோ இதுதான் நான் கொடுத்திருந்த ரெசிஸ்டன்ட் 1 அண்ட் சப்போர்ட் 1. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நேற்று போட்டிருந்த nifty prediction வீடியோவை எடுத்து பாருங்கள். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு மார்னிங் வந்து ஒரு சைட்வேல இருந்தது. அப்படியே மேலே கீழே இறங்கி கிட்டத்தட்ட 26,089 சம்திங் வரைக்கும் இறங்கிட்டு திருப்பி அங்கேருந்து ரிவர்ஸ் ஆச்சு. ஸோ நம்ம இந்த இடத்துல கொடுத்தது 26,110 100 இந்த ஏரியா தான் சப்போர்ட் லெவலாக கொடுத்துருந்தோம். ஸோ இன்கேஸ் அந்த ஏற்ற இறக்கும் போது அங்கேருந்து ஏறும் போது எடுத்திருந்தாலும் ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஹை பார்த்தீங்கன்னா 26,187 வரைக்கும் அந்த டைம் ஹை போச்சு. நம்ம இந்த இடத்துல என்ன ரெசிஸ்டன்ட் கொடுத்துருந்தோம், 26,200 கொடுத்துருந்தோம். Almost near to the resistance level வரைக்கும் போயிட்டு அங்கே சஸ்டைன் ஆகாமல் அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சுதான். ஸோ இந்த அப்வர்ட் ஜேர்னி இன்கேஸ் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம 200 ரெசிஸ்டண்ட்டாக கொடுத்துருந்தது வந்து டவுன் சைடு வரும்போது நீங்கள் செல்லோ புட்டோ எடுத்திருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 26,067 லெவல் வரைக்கும் மார்க்கெட் கீழே இறங்குச்சு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இன்றைக்கி மேலும் கீழுமாக ஏற்ற இறக்கத்தோடு தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பட் எக்ஸாக்டான என்ட்ரி எடுத்திருந்தால் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேட் வந்து பார்த்துருக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னு தெரியல. ஏன்னா ரெண்டு வகையான ஆப்பர்ச்சுனிட்டி, மார்னிங் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த 26,187 ஹை போயிட்டு இறங்கும் பட்சத்தில் நீங்கள் 26,200 லெவலை வந்து ரெசிஸ்டண்டாக வச்சுருந்து ட்ரேட் பண்ணியிருந்தால் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேட் வந்து பார்த்துருக்கலாம். அப்படியும் பெருசாக நான் ஏன்னா ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு 20 to 25 points வந்து ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேட், அதுவும் எக்ஸாக்டான என்ட்ரி எடுக்கும் பட்சத்தில் அந்த ட்ரேட் எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா இதுவும் எடுத்திருக்க முடியாது. அதுவும் நீங்கள் நியர்பை ஸ்ட்ரைக் ப்ரைஸாக எடுத்திருந்தா தான் இந்த ஒரு ப்ராஃபிட்டும் இன்றைக்கி எடுத்திருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடிஞ்சது. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாளையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டண்ட்டாக நம்ம எந்த ஒரு சேஞ்சும் பண்ண வேண்டியதில்லை. ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 26,200 நமக்கு நாளைக்கும் வந்து ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும் இந்த ஏரியா.
இந்த ஏரியா நாளைக்கு ரெசிஸ்டண்ட் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் அவுட் கொடுக்கும் பட்சத்தில் ஃபர்தராக 80 to 100 points ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாரி, 8/1/26. ஸோ நாளைக்கான ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது ரெசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு சேஞ்சும் பண்ணல. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்திருந்த ரெசிஸ்டண்ட்டே பிரேக் ஆகாதனால ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எந்த ஒரு சேஞ்சும் பண்ணோம்னா 26,200இல் ஆக்ட் ஆகும். அதே நேரத்தில் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் ரெசிஸ்டன்ட் 2 பார்த்தீங்கன்னா 26,280 ப்ளஸ்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்வர்ட் ஜேர்னி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் நம்மளுக்கு 26,200இல் ஆனால் தான் நம்மளுக்கு மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ 26,200 கிராஸ் ஆகி 205 போனோன்னே நீங்கள் பை போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். அங்கேருந்து கேண்டில் ஃபார்மேஷன் வருதா இல்லையான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி, அவசரம் அதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுமான்னா கொஷின் கேட்காதீங்க. அது உங்களோட விருப்பம். வெயிட் பண்ணி கேண்டில் ஃபார்மேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதை அப்போ டவுனான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா சம்டைம்ஸ் சஸ்டெயின் ஆகாமல் இறங்கவும் செய்யலாம். ஸோ அதனால் வெயிட் பண்ணி அந்த பர்டிகுலர் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அந்த இடத்துல வெயிட் பண்ணி வாங்குறது தான் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ரெசிஸ்டன்ட் என்ன பார்த்தாச்சு. சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருப்பியும் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா தான் 26,190 100ன்னு சொன்னிருந்தா 26,090 வந்து நாளைய மார்க்கெட்டுக்கு நம்மளுக்கு கிளியர் கட் சப்போர்ட்டாக இருக்கும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு 26,000 லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ சப்போர்ட்டுன்னு பார்க்கும் பட்சத்தில் சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 26,090இல் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா 26,000 லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் வந்து nifty யில் எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 26,200 வந்து க்ரூஷுவலாக இருக்கும். சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா 26,090 வந்து க்ரூஷுவலாக இருக்கும். இப்போ மார்க்கெட் எக்ஸாக்டாக இன்பிட்வீனில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது 26,140இல் க்ளோஸ் ஆகிருக்கு. இன்கேஸ் ஒரு கேப் அப் ஓப்பனிங் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் 26,200ஆக இருக்கும். ஸோ இந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ட்ரேடை எடுத்துக்கலாம். Okay friends, thank you.